அவங்க தான் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா போறாங்களே, அவங்கள ஏன்டா பிரிக்க பாக்குறா? தூக்குங்கடா.
எல்லாம் வாங்க, ஏறுங்க ஏறுங்க, பஸ்ல ஏறுங்க, பஸ்ல ஏறுங்க.
அட பாவியலா, பழனிக்கு போக வேண்டியவனை இப்படி கழனியில தூக்கி வீசிட்டீங்களா?
அண்ணா அண்ணா ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, அக்கா ஏறுங்க.
பஸ் போலாமா பஸ்?
குடிச்சிட்டு வண்டி ஓட்டி சாகடிக்கலான்னு பாக்குறியா?
இல்ல பஸ், நான் நல்லா வண்டி ஓட்டுவேன்.
போடானே.
நீ என்ன அடிச்சிட்டியா? நீ நீ எப்படி வண்டி அடிப்ப பாப்பலாம்?
டேய், ஜனங்களை எப்படி கொண்டு போய் சேர்த்து எனக்கு தெரியும், மரியாதை போயிரு.
ஏறா பார்க்கலாம், ஏறா நீ பார்க்கலாம்.
வந்துட்டான். ஏறா பஸ்ல ஏறா போலாம்.
கண்டக்டர் டிரைவர் அடிச்சு துரத்திட்டுனா வண்டி யார் ஓட்டுவா?
கவலைப்படாத என்ன, நானே டிக்கெட் கொடுத்து நானே செக் பண்ணி நானே பஸ் ஓட்டி உங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்த்துறேன். ஏறுங்கண்ணே போலாம்.
நல்லா வருவீங்க, வண்டி எடுப்பா.
தேங்க்ஸ்ண்ணே.
ஹலோ
ஹலோ, சக்கரவர்த்தி பஸ் கம்பெனியா?
சக்கரவர்த்தி பஸ் கம்பெனி முதலாளி தான் பேசுகிறேன்.
நான் பேசஞ்சர். கொல்லிமலை ரூட் வண்டியில போறாரே அந்த கண்டக்டர் டர்ரு.
டர்ரா அப்படின்னா?
உழைப்பு கஞ்சாத நாணயஸ்தர், நம்பிக்கையானவர்.
அப்போ நானும் டர்ரு தான்.
குடிக்கிறதும் குடிச்சிட்டு குத்துவலை தூக்கி நடுவுட்டில் வைக்கிற மாதிரி இந்த போர்டை தூக்கி மேலே வச்சிட்டீங்க. நல்லா இருக்குது உங்க கேரக்டர்.
எல்லாம் தெரிஞ்சு பண்ணால் தான் அவனை எல்லாம் தெரிஞ்சவன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் தெரியாமல் பண்ணால் சிம்பிளாக ஒன்றும் தெரியாதவன்னு சொல்லிவிடுவாங்க.
நானும் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டு இருக்குதுங்க, கண்டக்டர் பேக் கிழிஞ்சிருக்குது, காசெல்லாம் ஓட்டையில் விழுந்துக்கிட்டே இருக்கு.
அவன் உலகத்தில் கிளியிலே கிளியிலேன்னு சொல்லி கவலைப்படுறான், நீ கிழிஞ்சி போச்சேன்னு சொல்லி வருத்தப்படுற. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா? நான் கூட வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சேன்.
வேற ஒரு பிரச்சனையும் இருக்கு.
அதையும் அவன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க. சொல்லு, சொன்னா தானே எனக்கு தெரியும்.
நாளையிலிருந்து நான் டிரைவர் வேலை பார்த்துக்கிறேன், கண்டக்டருக்கு நீங்கள் வேற ஆளை போட்டுக்கோங்க.
டேய் குமரேசா, உன்ன மாதிரி ஒரு கண்டக்டர் கிடைக்கிறதுக்கு நம்ம கம்பெனியும் முதலாளியும் கொடுத்து வச்சிருக்கணும். நாளைக்கு அந்த டிரைவரை எப்படியாவது சரி பண்ணிடுறேன். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டு.
ஒரு நிமிஷம் கூட அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன் குடிகார டிரைவரோட.
சரி, இந்த நிமிஷத்துலேருந்து அந்த டிரைவர் டிஸ்மிஸ். போ.
Thanks.
பூரா தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி, பூரா தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி.
டேய் செகப்பிராசு, நீயா?
ஏண்டா நடு ரோட்ல என்ன இறக்கி வச்சுட்டு நீ நல்ல பேர் வாங்கிக்கலான்னு நினைக்கிறியா? நடக்காது. இவங்க எல்லாம் ஏன் ஆளுங்க? என்னை அடித்த உன்னை அடிக்கிறதுக்கு இவங்களெல்லாம் செட் பண்ணியிருக்கேன். அதுக்காக நான் இவங்களுக்கெல்லாம் கோட்டு வேட்ரு மேட்ரு இதெல்லாம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். டே தூக்கி போட்டு குமருங்க. டே
ஏய் நில்லுடா.
போ.
ஏய் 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 புடியடா, ஆடியடா ஆடியடா. புடியடா, ஏய் ஏய் ஆடியடா.
இங்க ரெண்டு பேர் நிக்கிறா. இவன் யாரா? ஏய்.
ஏண்டா ஆளை வச்சு அடிக்கிற? வேற பாடுறா.
எல்லாத்தையும் அடிச்சு கிளப்பியாச்சு, வா போலாம்.
டேய், நீ செல்வம் தானே?
அட ஆமாடா குமரேசா, திருப்பூர்ல உன் சொந்தக்காரர்கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு உன்னதாண்டா பார்க்க வந்தேன்.
நம்ம செல்வமா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதான் ஃபைட் கூட சரியா பண்ண முடியல.
டேய், நடுராத்திரியில காமெடி பண்ணாதடா, பசிக்குது, வீட்டுக்கு கூட்டு போடா.
அந்த நண்பர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான்.
என்ன யோசனை? கூச்சப்படாம சாப்பிடு.
டேய், யார் அது விசுக்கு விசுக்குன்னு போயிட்டு வருது?
ஆ, தங்கச்சிடா, நம்ம தங்கச்சி.
ஓ,
குழந்தையில பார்த்தில்ல, வெக்கம் ஜாஸ்தி.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
What can I do for you? நீங்க என்கிட்ட ஏதாவது பேசணுமா?
என்னடா பட்டாசு தெரிக்குது?
அண்ணம்மா, அண்ணான்னு கூப்பிடு.
ம்.
ம் போதும் போதும் போதுமா.
கொஞ்சம் போட்டுக்கப்பா. இந்தா நீ சாப்பிடு.
சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. ஆளுதான் வளர்ந்துருக்க, முகம் அப்படியே தான் இருக்கு. தாத்தா எப்படி இருக்காரு செல்வம்?
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுமா அவர் தவறி. அவர் போனதுக்கு அப்புறம் தான் அனாதையா ஃபீல் பண்ணேன்.
நாங்கள் இருக்கேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற?
எங்க வேலை பாக்குற?
நிரந்தரமா எதுவுமே இல்லை, சில குழப்பங்கள் ஆயிடுச்சு.
உனக்கு டிரைவிங் தெரியுமா?
ம், நல்லா தெரியுமே.
அப்புறம் என்ன, உங்களுக்கு தான் ஒரு டிரைவர் தேவையாச்சே. உங்க முதலாளி கிட்ட சொல்லி செல்வத்தை அங்கேயே சேர்த்து விட்டுறேன்.
Right right.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான்.